இன்னைக்கு விபரீத கரணி பேரை பார்க்கும்போதே பயமாக இருக்குது இல்லை? அதாவது விபரீதம்னா என்னன்னா ஆச்சரியம். என்ன அப்படி ஆச்சரியம்னா, கரணின்னா செயல்பாடு. சரி, இப்போது யோகாவுக்கு யோகாசனத்துக்கு எவ்வளோ பலன் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஆளுன்னா நினைக்காதீங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அது பெயரே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஆசனம் பார்க்க போகிறோன்றீங்க, நீங்கள் என்ன பில்லோலாம் போட்டுன்னு இருக்கீங்க, சரி நல்லா சுகமாக தூங்கி காட்ட போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கூட நினைப்பீங்க. அது ஒரு காரணத்துக்காக போட்டுக்கிறேன், அதை அப்புறம் சொல்கிறேன். இன்றைக்கி விபரீத கரணி பேரை பார்க்கும்போதே பயமாக இருக்குது இல்லை? அதாவது விபரீதம்னா என்னென்னா ஆச்சரியம். என்ன அப்படி ஆச்சரியம்னா, கரணின்னா செயல்பாடு. என்ன அப்படி ஆச்சரியமான செயல்பாடுன்னா, இந்த ஆசனம் ஒரு சர்வரோக நிவாரணி. இந்த ஒரு ஆசனம் செஞ்சாலே உடல் முழுக்கத்துக்கு உண்டான எல்லா உள்ளுறுப்பு இயக்கமும் சிறப்பாக இயங்கும். முக்கியமாக இந்த தலைமை செயலகம், இங்கே பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட்லாம் இருக்கு இல்லையா, அது சிறப்பாக செயல்படும். இந்த முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். நீ போய் இதை சொல்லாமையா உன் முகம் இருக்கிற லட்சணத்துக்கு அப்படி நீங்கள் குசுமுசுன்னு பேசுறது என் காதில் விழுது. அப்போது இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், என் முகம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதனால இந்த விபரீத கரணி வந்து ஃபேஸ் கூட ஒரு தேஜஸ் கொடுக்கும். இதை ரெகுலராக செய்தீங்கன்னா தலைமுடி கூட கருப்பாகும். நான் இதை ரெகுலராக செய்யலை, ஒத்துக்கிறேன். அது பல காரணங்களுக்கு நான் கற்றுக்க போனதே நாற்பது வயசு, என்னோடய ஒர்க் லோடு அதெல்லாம் வந்து விபரீத கரணி டெய்லி செய்ய முடியல. நீங்கள் செய்யுங்க, அதை அதை தினமும் செஞ்சாக்கா தலைமுடி கூட கருப்பாகும். ஏன்னா உங்களுக்கு தலைக்கு நிறைய ரத்தம் போகிறது, அப்புறம் நினைவாற்றல் திறன் கூடும். இந்த விபரீத கரணியில் இவ்வளோ பலன் இருக்குது. இந்த காலில் வெரிகோஸ் வெயின் சில பேருக்கு வரும். அந்த வெரிகோஸ் வெயின் இருந்தால் அந்த அந்த கெட்ட ரத்தத்தெல்லாம் கரைச்சி எடுத்துன்னு வந்து யூரின் வழியாக வெளியில் வரும். இவ்வளோ பலன்கள் இருக்குது இந்த விபரீத கரணியில்.
முதல்ல ஈஸியாக செஞ்சு காட்டுறேன், அதுக்கு தான் இந்த பில்லோ வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பில்லோ இல்லாமல் செஞ்சு காட்டுறேன். பில்லோ இல்லாமல் செய்கிறது இளைஞர்கள் செஞ்சுக்கோங்க. பில்லோவோட செய்கிறத கொஞ்சம் முதியோர்கள்லாம் செஞ்சுக்கோங்க. இந்த பாருங்க, பில்லோ நடுவில் உட்காராதீங்க, அப்போ பில்லோலேருந்து நகர்ந்துடுவீங்க. நீங்கள் சும்மா அப்படி அப்படி முனையில் உட்காரணும். முனையில் உட்காந்துட்டு படுத்துடணும். நீங்கள் படுத்துடணும். படுத்துட்டா இது பாருங்க கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பில்லோ சப்போர்ட் இருக்கும். நாற்பத்தஞ்சு டிகிரி உங்களுக்கு வந்து இடுப்புலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கும் தலைமுடி. இப்போ கவுண்டிங் கொடுக்குறேன் பாருங்க. உங்களுக்கு கை எப்படி சௌகரியமோ அப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம், மார்பில் வச்சுக்கலாம். அது பாட்டில் கால் அப்படியே நிற்கும். கூடுமான வரை கால் இப்படிலாம் பெண்ட் ஆகாமல் இப்படி நேராக நிறுத்திக்கோங்க. நிறுத்திக்கிட்டு சும்மா அப்படி கூட ஆக்ஷன் கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு பத்து செகண்ட் எப்படியும் படுத்து பேசியிருப்பேன். பதினொன்னுலேருந்து ஆரம்பிக்கிறேன். Eleven, twelve, thirteen, fourteen, fifteen,
Sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, forty, forty-one, forty-two, forty-three, forty-four, forty-five, forty-six, forty-seven, forty-eight, forty-nine, fifty, fifty-one, fifty-two, fifty-three, fifty-four, fifty-five.
fifty six, fifty seven, fifty eight, fifty nine, sixty. இப்போ கவனமாக எப்படி செய்கிறேன்னு பாருங்க. கால் கீழே இறக்குங்க. பில்லோவை அப்படியே நகர்த்துங்க. கொஞ்சம் இடுப்பை தூக்கிட்டு அப்படி நகர்த்துங்க. நகர்த்திட்டு அந்த பில்லோ மேலே கால் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்டாக இருங்க. ஒரு பத்து செகண்ட் ரெஸ்டாக இருந்துட்டு, நிறைய டைம் இருக்குன்னா ஹாஃப் மினிட் ஒன் மினிட் கூட இருங்க. உங்களை யாரும் வேணான்னு கேட்க போகிறதில்ல. ஏன் இருக்கிறீங்க? ரெஸ்டாக இருந்தால் நல்லதுதான். அப்புறம் இந்த காலில் அப்படியே இந்த பில்லோவெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா நகர்த்திடுங்க. நகர்த்திட்டு அப்படியே ஒரு பக்கமாக எந்திரிங்க. எப்பவுமே ஒரு பக்கமாக எந்திரிங்க. சாதாரணமாக நீங்கள் படுக்கிறது கூட உட்காந்து ஒரு பக்கமாக ஒரு கழிச்சு படுங்க. அதே மாதிரி ஒரு கழிச்சு படுத்து எழுந்து உட்காருங்க. அப்படியே படுக்கக்கூடாது, அப்படியே எழுந்துடக்கூடாது. இந்த ஸ்பைனல் கார்டு ஜாயிண்ட்டு பாதிப்படையும்.
விபரீத கரணி பொதுவாகவே நான் பலன் வந்து யோகா செஞ்சு முடிச்சுட்டு சொல்லுவேன். ஆனால் இந்த ஆசனத்தில் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய, அதாவது விபரீதம்னா ஆச்சரியம், ஆச்சரியப்படக்கூடிய ஆசை ஆசனம்னால நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதில் வந்து சிரசாசனம் ஒரு செய்த பலனே இதில் கிடைக்கும். சிரசாசனம் வந்து ஹை பிபி உள்ளவங்கெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க செய்யக்கூடாது. ஆனால் அந்த விபரீத கரணியை எல்லாருமே செய்யலாம். ஏன்னா சிரசாசனத்துலேருந்து நைன்டி டிகிரி உடம்பு நிற்கும், சர்ன்னு வேகமாக இறங்கும் பிளட்டு. இதில் அப்படி இல்லை, அப்படியே மெதுவாக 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 பிளட்டு மெதுவாக இறங்கும். அதனால் இப்போது கால்களில் இருக்க ரத்தம்லாம் கீழே வந்து வயிற்று பகுதிக்கெல்லாம் நல்லா போச்சா, ஜீரண உறுப்புக்கு, முகத்துக்கு நல்லா போச்சா, மூளைக்கு நிறைய போச்சா. இப்போ ஏன் சிரசாசனம் கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, ஹார்ட் வந்து பம்ப் பண்ணி புவியீர்ப்பு விசையினுடைய சக்தி அந்த உதவியோடு கால் பாதம் வரைக்கும் நல்லா வேகமாக போகும். ஆனால் இதுக்கு மேலே தலைக்கு போனோம்னா புவியீர்ப்பு விசைக்கிட்ட சண்டை போட்டு தான் தலைக்கு அனுப்பணும். அப்போது தலைக்கு ரத்தம் போகிறது குறைவுபடும். இதுதான் தலைமை செயலகம். இங்கே தான் பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட்லாம் இருக்குது. ஸோ அது நல்லா சிறப்பாக இயங்கினாதான் அது கமாண்டிங் கொடுக்கும் மற்ற உறுப்புக்கெல்லாம், மற்ற உறுப்புகள்லாம் சிறப்பாக செயல்படும். நினைவாற்றல் திறன், இங்கே இருக்கிற விஷயம் நினைவாற்றல் திறனை மேம்படுத்தணும். அப்போ தான் யோசிச்சுட்டு இந்த சிரசாசனம் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா சிரசாசனம் ஒரு அது வேகமாக ரத்தம் சரன்ட்டு வரும் கீழ் நோக்கி, அப்சைட் டவுன் ஆயிடுது இல்லையா உடம்பு. அப்போது ஹை பிபி உள்ளவங்களுக்கெல்லாம் அது வேகமாக வந்தால் ரொம்ப தவறு. இருதய கோளாறு உள்ளவங்களாம் செய்யக்கூடாது, நாற்பது வயசுக்கு மேலே செய்யக்கூடாது. இது வந்து உங்களுக்கு மெதுவாக ரத்தம் இறங்கி வரும். அதனால் ஈவன் ஹை பிபி உள்ளவங்க டாக்டரோட அனுமதியோடு வேணால் செய்யுங்க, பயம் இருந்தால். ஆனால் நீங்கள் ஹை பிபி உள்ளவங்க ஒரு பத்து கவுண்ட்டுக்கு மேலே இருக்காதீங்க. அந்த பத்து கவுண்டோட நீங்கள் ரிலீஸ் ஆகிடுங்க. அதனால் இந்த விபரீத கரணி ஆசனம் செய்து முகப்பொலிவு அடைந்து, எல்லாரும் முகப்பொலிவாக இருக்கணும்னு நினைப்பாங்கள்ல, முகப்பொலிவு அடைந்து இன்னும் என்னென்ன பலன் சொன்னோமோ அந்த பலன்லாம் நீங்கள் அனுபவித்து உடலை ஆரோக்கியமாக நோயில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும்.
விபரீத கரணி பில்லோ வச்சு பார்த்தோம். இப்போ வந்து பில்லோ இல்லாமல் செய்கிறத பார்ப்போம். இதை முடிஞ்சவங்க இப்படி செய்யலாம்.
பாருங்க, பட்டக்ஸை பிடிச்சிக்கிங்க. ஒரு பத்து கவுண்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அதே மாதிரி பில்லோ வச்சு பண்ணால் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்கும். சரி, அது முடியாதவங்க, அது முடியல சார் எனக்கு இடுப்பில் கை வச்சு, அப்போ முன்னாடி கை வச்சுக்கோங்க. முன்னாடி கை வச்சுக்கணும். பாருங்க, one two three four five six seven eight nine ten. Ten தான் முடியுதா? இறக்கிடுங்க. இப்போ டென் கவுண்ட்டு நான் கொடுத்தேன். அதே வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு முப்பது கவுண்ட் வரைக்கும் இருக்க முடியும். ஏன்னா நானே சிரமப்பட்டுன்னு இருக்கேன். அப்போ கவுண்டிங் நானே கொடுக்கும்போது எனக்கு ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகும். அதனால தான் பத்து கவுண்ட்ல நிறுத்திட்டேன். பாருங்க, இப்போ முப்பது கவுண்ட்டு நம்ம வீடியோ எடுக்கிற சார் கவுண்டிங் கொடுக்க சொல்கிறேன். முப்பது கவுண்ட் நிற்பேன் பாருங்க. சார், நான் நின்னதுக்கப்புறம் முப்பது கவுண்ட்டு ஒன் டூ த்ரீ ஆமாம்
நீ சொல்லு பாரு. ம். மூணு.
கவுண்டிங் கொடுங்க sir.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty.
இப்போ நான் கஷ்டப்பட்டுக்கின்னு கவுண்டிங் கொடுக்கும்போது ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகுதுன்னு பத்து கவுண்ட்டுன்னு நிறுத்திட்டேன். ஆனால் நம்ம வீடியோ எடுக்கிற சிஷ்யர் முப்பது கவுண்டிங் கொடுத்தாரு. முப்பது கவுண்டிங் அப்படியே சிலை மாதிரி அசையாமல் நின்னுனா, அப்போது இன்னும் கேட்டால் டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் வரும்போது இன்னும் கூட காலை நான் வந்து ஸ்ட்ரைட் பண்ணேன். சிலர் பாடி ஷேப்பாக அந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து கால் தூக்குனா ஸ்ட்ரைட் வராது. என் பாடி ஷேப்பு கொஞ்சம் கால் பெண்டான மாதிரி தான் தெரியும். அப்போது முப்பது கவுண்ட் இருந்தேன்னா அதனால் உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த கவுண்ட் இருங்க. உங்களுக்கு ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகிற அளவுக்கு ஒரு அழுத்தம் வர அளவுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்காம பார்த்துக்கங்க. சரி, இப்போது யோகாவுக்கு யோகாசனத்துக்கு எவ்வளோ பலன் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஆளுன்னா நினைக்காதீங்க. யோகாசனத்துக்கு எவ்வளோ பலன் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
அதை சொல்கிறேன். சரி, நம்ம பிரதம மந்திரி ஒரு தடவை அமெரிக்கா போகும்போது அந்த ஒன்பது நாள் விரதம் இருப்பாங்க. அந்த வட இந்தியர்கள்லாம் வட இந்தியர்கள்லாம் அந்த விநாயகர் சதுர்த்தி சீசனில் ஒரு ஒன்பது நாள் விரதம் இருப்பாங்க. அந்த விரதம் இருக்கிற சீசனில் போனார். அப்போது அவர் கூட போனவங்கன்னா இவர் ஒன்பது நாள் விரதம் இருக்க போகிறாரு. அவங்க கூட இருக்கவங்களாம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க, கூட ஆஃபீஸர்ஸ் போயிருப்பாங்களே. இவர் வெறும் லெமன் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அந்த ஒன்பது நாளும் இவர் இவரோட கடமையை செய்கிறாரு. எப்பயும் போல சுறுசுறுப்பாக செய்கிறாரு. இந்த ஒன்பதாவது நாள் அமெரிக்க ஜனாதிபதியை ஆச்சரியப்பட்டு ஒரு ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். எப்படி சார் நீங்கள் இந்த மாதிரி ஒன்பது நாளும் வெறும் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு இவ்வளோ சுறுசுறுப்பாக எல்லா மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்க, எல்லா சொற்பொழிவு செய்கிறீங்க, எப்படி இந்த சக்தி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாரு, நான் தினமும் யோகாசனம் செய்கிற பழக்கம் இருக்குது, அதனால் நான் விரதம் இருந்தால் கூட அந்த யோகாசனம் செஞ்சதோட பலன் எனக்கு வந்து எனர்ஜி இருக்கும், ஸ்டெமினா இருக்கும், அதால தான் என்னால் முடியுதுன்னு பதில் சொல்லியிருக்காரு. ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்ட்டு தான் அவங்க வந்து ஐநா சபை செக்ரட்டரி கிட்ட சொல்லி, அந்த செக்ரட்டரி இந்தியாவுக்கு வந்து யோகாசனம் செஞ்சு பார்த்து ஆமாம் இது உண்மைதான் அப்படின்னுட்டு அவரு ப்ராக்டிக்கலாக உணர்ந்து, அதுக்கப்புறம் ஜூன் இருபத்தொன்று இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படின்ட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேன்றது எப்படி பிறந்ததுன்றதுக்கு இது வரலாறு. அதனால் அப்போ பார்த்துக்குங்க, அதை வந்து நூற்றி அறுபது நாடுகள் என்னமோ, ரொம்ப நாள் ஆச்சு இதை படித்து, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, நூற்றி இருபது நாடுகள் என்னமோ இதுக்கு வந்து ஆதரித்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால் இப்போ புரிஞ்சுக்கங்க, இந்த யோகாசனத்தை கண்டு வெளிநாட்டு வியந்து அந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணாங்க. இப்போ நீங்களாம் எல்லாரும் எப்போ தான் யோகா செஞ்சு அந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க போகிறீங்க சொல்லுங்கள். எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஏப்ரல்லேருந்து நடக்குது. சில பேர் ஐம்பது ஐம்பத்தஞ்சு பட்டுன்னு இருக்கிறாங்க. என்ன என்ன புண்ணியம் சொல்லுங்க? நான் நான் வந்து சின்ன வயசில் ஒன்றும் போகல, நாற்பது வயசுல தான் நான் யோகா கற்றுக்கிறதுக்கு போனேன். எழுபத்தி ரெண்டு வயசில் உங்களுக்கு வந்து நான் யோகா செஞ்சு காட்டுறேன், தெம்பாக பேசுகிறேன் இல்லையா? அப்போது நல்லா புரிஞ்சுங்க, இப்போ வந்து இந்த காலகட்டம் வந்து இளைஞர்கள் வந்து வேகமாக ஓட வேண்டிய காலகட்டத்தில் இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நிறுவனமே இப்போது போட்டிகள் நிறைந்த உலகத்தில் ஒவ்வொரு நிறுவனமே அந்த நிறுவனத்தை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் ஒரு ஒரு நிறுவனமுமே அந்த நிறுவனத்தில் அதிபர்கள், சேர்மன், டைரக்டர்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது போட்டிகள் நிறைந்த உலகம் ஆயிடுச்சு. அதனால் அவங்க வேகத்துக்கு இந்த இளைய சமுதாயமும் ஓடி வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி லொக்கு லொக்குன்னு எருமின்னு படுத்து நின்றீங்கன்னா உங்களெல்லாம் அவங்க பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க இந்த அதிகாரிங்க இடுற கட்டளைக்கு அவங்க அவங்கள திருப்தி படுறதுக்கு அவங்க அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கு. அதை செய்வாங்களா? அவங்க பெற்ற பிள்ளைகளை வந்து பராமரிக்கணும், அவங்க வள அதை வளர்க்குற பொறுப்பு இருக்குது, அதை பார்ப்பாங்களா? நீங்கள் இந்த மாதிரி இருமின்னு பட்டுன்னு இருக்கு உங்களை பார்ப்பாங்களா? அப்புறம் நீங்கள் வந்து என் புள்ள பார்க்கல அப்படின்றத குறைப்படுறதுல புண்ணியமே இல்லை. அதனால் நேற்று என்பது இழந்த காலம், நாளை என்பது நம் வசம் இல்லை. இன்றைய பொழுதே இனிமையானது. இன்றைய பொழுதே இனிமையாக்க இந்த நிமிடத்தை நேசிக்க பழகு. நான் சொல்லலை, ரமண மகரிஷி சொன்னார். ஸோ நேற்று வரைக்கும் விட்டுருங்க, இந்த நிமிஷத்தில்னாலும் உங்களுக்கு யோகா அவேர்னஸ் வரணும். வந்துட்டு நீங்கள் ஒரு ஐம்பது வயசுன்னு வச்சுக்கோங்க, அறுபது வயசு உங்க ரிட்டையர் ஆக போகிறீங்க. நீங்கள் இப்போத்துலேருந்தே நீங்கள் யோகாசனம் செய்தால் கூட நீங்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் அந்த அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட்டு முழுசாக முடிச்சுட்டு வெளியே வரலாம். இல்லைன்னா நோய் நொடியாக ஆயிட்டிங்கன்னா உங்கள் நிறுவனம் உங்களுக்கு கொடுக்குற ஒர்க்லோட எப்படி செய்வீங்க? இந்த மாதிரி லொக்கு லொக்குன்னு இருமீங்கன்னா அவங்க கொடுக்குற ஒர்க்லோட முடிக்க முடியுமா? போயிட்டு வா சாமின்னு வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அப்போது உங்கள் சப்போஸ் வந்து உங்கள் பையன் வந்து அப்போ தான் ப்ளஸ் டூ படிச்சுன்னு இருக்கான்னு வச்சுங்க, அவனுக்கு வேலையை விட்டு துரத்தி விட்டா அவனை எப்படி காலேஜ் படிக்க வைப்பீங்க இல்லையா? அது அதை படிக்க வச்சானா அவன் ஒரு நல்ல வேலை பார்க்க முடியும். அவன் டிகிரி தான், அவன் யூஜி தான் முடிச்சு படிச்சுன்னு இருக்கான். அந்நேரத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கப்பா, என்ன வேலையை விட்டு துரத்திட்டாங்கப்பா, நீ போஸ்ட் கிராஜுவேட்லாம் போகாத, நீ போய் சம்பாதிக்கிறதுக்கு போயிடுவீங்க. அவனுக்கு அந்த போஸ்ட் கிராஜுவேட் செய்யணுன்ற ஒரு கனவு இருந்துன்னு வச்சுங்க, அதில் மண்ணு போடுறீங்கள. ஏன் மண்ணு போடுறீங்க? நீங்கள் செஞ்ச சோம்பேறித்தனம் அந்த அவங்க அவங்க பிள்ளைங்களோட போஸ்ட் கிராஜுவேட்டு கனவுல மண்ணு போட்டுறீங்க. நீங்கள் வந்து யோகாசனம்லாம் செஞ்சு நல்ல உணவு பழக்க வழக்கம், நல்ல ஆரோக்கியத்துக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதெல்லாம் கடைப்பிடிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அவனோட ஆசையை நிவர்த்தி பண்ணுவீங்கல்ல. அப்புறமா உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தான் கா முட்டி தேய போய் பொண்ணு தேடணும், பக்கத்து வீட்டுக்காரனா போய் தேடுவான். இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீங்கள் நாலு இடம் போய் பொண்ணு தேட முடியும். இல்லை நீங்கள் பொண்ணு வச்சுருக்கீங்கன்னா நீ நீங்கள் உடல் நலம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நாலு இடம் போய் நீங்கள் நல்ல மாப்பிள்ளையை தேட முடியும். என்ன அதனால் இதெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் பெற்ற குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்கள ஒரு செட்ரைட் பண்ணுற வரைக்கிறதுக்கு உங்களுக்கு பொறுப்பு இருக்குது. அது நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் உடல் ஆரோக்கியமாக வச்சுருந்தாதான் இந்த கடமைகள்லாம் சிறப்பாக செய்ய முடியும். அதனால் நீ நீங்கள் சரிங்க. இளைய சமுதாயத்துக்கு என்ன அறிவுரைன்னா, இளைய சமுதாயத்துக்கு இதே தான் முன்ன சொன்னது தான். நேற்று வரைக்கும் விட்டுருங்க, இனிமேலாவது நீங்கள் யோகாசனம் பிராணாயாமம்லாம் செஞ்சு நீங்கள் வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாதான் நீங்கள் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். நீங்கள் ஏன் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்ல, பெரும்பாலும் ப்ரைவேட் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறீங்க. நீங்கள் உங்கள் அதிகாரி கொடுக்குற ஒர்க்லோட பர்ஃபெக்ஷனாக முடித்து நீங்கள் கொடுத்துட்டு வெளியே வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பலன் கிடைக்கும் தெரியுமா? நாளைக்கு அந்த கம்பெனிக்கு ஆர்டர் குறையுதுப்பா, ஆட்குறைப்பு பண்ணுறாங்க, உங்கள் மேலே கை வைக்க மாட்டாங்க. யார் வந்து ஒர்க்லோட முடிக்காமல் வீட்டுக்கு போனாங்களோ, யார் வந்து அடிக்கடி சிக் லீவ் போட்டாங்களோ அவங்கள தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதனால் நீங்கள் உடம்ப யோகாசனம்லாம் செஞ்சு உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட அதிகாரி கொடுக்குற ஒர்க்லோட இல்லை உங்கள் முதலாளி கொடுக்குற ஒர்க்லோட உங்களால் சிறப்பாக செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பும் இருக்கும். ஆர்டர் குறைஞ்சா கூட உங்கள் மேலே கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா திருப்பி ஆர்டர் நிறைய வரும்போது நல்லா வேலை செய்கிறவங்க கொஞ்சம் பேர் இருந்தால் தானே திடீர்னு நல்லா ஆர்டர் வரும்போது அவங்க வந்து புதுசாக ஆள் எடுத்து உங்கள் மூலியமாகவே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லி அந்த ஆர்டரை நிறைவு செய்ய முடியும். அதனால் நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு எப்பவுமே பணி பாதுகாப்பு இருக்கும். அதனால் நீங்கள் யோகாசனம் செஞ்சு பிராணாயாமம் செஞ்சு ஆரோக்கியமாக உடம்பை வச்சுக்கிட்டு சிக் லீவெல்லாம் போடாமல் உங்களுக்கு அன்னன்னைக்கு கொடுக்குற ஒர்க்லோட சிறப்பாக முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு, இது ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இப்போ அது மாதிரி ஒரு சூழல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஆர்டர்லாம் குறையுது, அதனால் புதுசாக ரெக்ரூட்மெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது, கேம்பஸ் இன்டர்வியூலாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குதுன்ட்டு ஓடிக்கின்னு இருக்குது தகவல். அது அந்த அது என் காதில் விழுந்து அதனால் இதை சொல்கிறேன். எங்கள் யோகா உமாபதி சேனலுக்கு நானும் என் சிஷ்யரும் ரொம்ப கடுமையான உழைப்பு கொடுத்து தான் இந்த வீடியோ படம் எடுத்து உங்களுக்கு வெளியிடுறோம். அதனால் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.